அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் thai amavasai நாளில் யாருக்கு தானம் கொடுப்பது, விரதம் முறை எப்படி, திதி கொடுக்கும் நேரம், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதனை பற்றி காண்போம். வாழ்வில் உள்ள இருள் அனைத்தையும் நீக்கி ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடிய சிறப்புமிக்க புனித நாள் thai amavasai திருநாளாகும். தை அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பாவங்கள் தோஷங்கள் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கிவிடும். thai amavasai என்பது நம் முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய முக்கிய நாளாகும். மகாலய அமாவாசையில் நமக்கு ஆசி வழங்குவதற்காக பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வரும் முன்னோர்கள் thai amavasai அன்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. thai amavasai முன்னோர் வழிபாடு தானம் தர்மங்களை செய்வதற்கு ஏற்ற சிறப்பான நாளாகும். thai amavasai அன்றுதான் அபிராமி தேவி amavasai அன்று பௌர்ணமி நிலவை காட்டினார். அதனால் இந்த நாளில் விரதம் இருந்து புனித நீராடினால் பாவங்கள் நீங்கும். தை அமாவாசையில் எப்போது தர்ப்பணம் அளிக்க வேண்டும், அதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்து இங்கு காணலாம். இந்த ஆண்டில் தை அமாவாசையானது பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் amavasai திதியானது காலை 8:05 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 10 அன்று அதிகாலை 4:28 முடிவடையும். amavasai திதியானது பிப்ரவரி 9ஆம் தேதி காலையிலேயே துவங்கி விடுவதால் காலையிலேயே நீராடி முன்னோர்களை வணங்குவது நல்லது. திதி கொடுக்க நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணிக்குள் கொடுக்கலாம். நாள் முழுவதும் amavasai திதி இருந்தாலும் காலை பொழுதிலேயே தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். உச்சி பொழுதிற்குள் பிதிர்காரியங்களை நிறைவேற்றி எள்ளும் தண்ணீரும் இறைத்து காகத்திற்கு உணவிட வேண்டும். உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. மாலையில் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று நம்முடைய முன்னோர்களை நினைத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். இதனால் நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பவர்கள் நீர்நிலைகள், ஆறு நதிக்கரைகளில் கொடுப்பது மிகவும் விசேஷமானது. திருப்புல்லானி, ராமேஸ்வரம், கோடியக்கரை, பூம்புகார், திருவெண்காடு, திருச்சி அம்மா மண்டபம், திருச்செந்தூர், முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி, பவானி கூடுதுறை போன்ற தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம். எங்கும் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம். பொதுவாகவே amavasai நாளில் நம்முடைய முன்னோர்கள் நம்மை காண்பதற்காக நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய நாள் என்பார்கள். அதிலும் thai amavasai, ஆடி amavasai போன்ற முக்கிய நாட்களில் நம்முடைய வீடு தேடி வரும் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டினை செய்யாமல் இருந்தால் அது அவர்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். இதனால் நமக்கு பித்ரு சாபமாக மாறும். பித்ரு சாபம் இருக்கும் ஒரு வீட்டில் நல்ல நிகழ்ச்சிகள் தள்ளி போகும், தீராத நோய், மனவேதனை, கடன் பிரச்சனை, குழந்தை பிறப்பது தள்ளிப்போவது உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படும். thai amavasai அன்று மறக்காமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு தானம் செய்தால் பித்ரு தோஷம் நீங்கும். இதனால் நம்முடைய முன்னோர்கள் மனம் மகிழ்ந்து ஆசீர்வாதம் செய்வார்கள். ஜாதகத்தில் நம்முடைய பாக்கியஸ்தானம் பலப்படும். இதனால் நம் எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். thai amavasai அன்று செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை. thai amavasai அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. ஏனெனில் கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியது.
மற்றும் மகிழ்ச்சியின் அடையாளம். எனவே முன்னோர்களை இழந்து அவர்களின் பிரிவால் வாடும் நாம் இந்நாளில் வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். amavasai திதி கொடுக்கும் நாளில் ஒருபோதும் இறைச்சி, வெங்காயம், பூண்டு சாப்பிடக்கூடாது. அதேபோல் சமைக்கும் உணவில் கண்டிப்பாக பூசணிக்காயும் வாழைக்காயும் சேர்த்து சமைக்க வேண்டும். thai amavasai viratham இருப்பவர்கள் அந்த நாள் முழுவதும் யாரிடமும் கோபமாக பேசக்கூடாது. அதற்கு பதிலாக எல்லோரிடமும் அன்பாக இருங்கள். amavasai அன்று முன்னோர்களை நினைத்து tharpanam கொடுத்து அவர்களுக்கு பிடித்ததை படையல் போட்டு அவர்களை நினைத்து வழிபட்டால் அவர்கள் மனம் திருப்தியடைந்து உங்களுக்கு நல்லாசி புரிவார்கள் என்பது நம்பிக்கை. அதேபோல் thai amavasai அன்று படையலிட்டு முதலில் காகத்திற்கு வைக்க வேண்டும். ஏனெனில் காகம் சனி பகவானின் வாகனம். நீங்கள் வைத்த படையலை காகம் சாப்பிட்டால் சனி பகவானின் ஆசி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக காகம் சாப்பிட்ட பிறகுதான் நீங்கள் சாப்பிட வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். விஷ்ணுவுக்கு துளசி வழிபாடு செய்வது விசேஷமானது. விஷ்ணு பித்ருக்களின் கண்கண்ட தெய்வம் என்பதால் amavasai நாளில் பித்ரு வழிபாட்டின் போது வீட்டில் இருக்கும் முன்னோர்களின் படத்திற்கு துளசி மாலை அல்லது இலையை சமர்ப்பியுங்கள். தை அமாவாசையில் முன்னோருக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாக வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி நடைபெறும். வாட்டி வதைத்த நோய்கள் அகலும். மனக்கவலை நீங்கி மனதில் மகிழ்ச்சி பொங்கும். யாராவது 2 பேருக்காவது சாப்பாடு போடுவது, ஏழைகளுக்கு தானம் வழங்குவதால் நம்முடைய முன்னோர்களின் மனம் குளிர்ந்து நம்முடைய குடும்பமும் சந்ததிகளும் சிறக்க ஆசி வழங்குவார்கள்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.